வணக்கங்க. காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் குக்கர் எடுத்து வச்சு ஒரு 150 ml oil ஊற்றிக்கோங்க. ஆயில் காயுங்காட்டியுமே பிரியாணி மசாலாலாம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆயில் காஞ்சிட்டா அது தீஞ்ச மாதிரி கருகிரும். கருங்கிச்சின்னா பிரியாணி வாசம் போயிடும். அது நல்லா அந்த வாசம் வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அது கூட ஒரு 6 பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்திக்கோங்க. அது நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, இது ரெண்டையும் சேர்த்தி நல்லா அந்த வாசம் வர வரைக்கும் வதக்கிக்கங்க. அந்த வாசம் வர்றது நல்லாவே நமக்கு தெரியும். தெரியும்போது அதை அப்படியே சென்டரில் விளக்கி விட்டுட்டு மிளகாத்தூளை வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அந்த ஆயிலில் சென்டரில் ஒதுக்குனீங்கன்னாவே சென்டரில் ஆயில் வந்துடும். அந்த ஆயிலில் ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் ஆயிலில் போட்டோம்னா பிரியாணிக்கு நல்லா கலர் வரும். அதை போட்டுட்டு நல்லா ஆயில் ஃபுல்லாக அதை மிளகாத்தூளில் ஆயிலில் கருகுங்காட்டியும் வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு 200 ml இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சதை அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் இஞ்சி பூண்டு வாசம் நல்லா கமகமன்னு வரும். அந்த இஞ்சி பூண்டு வெந்துட்ட அப்புறம் வாசம் நல்லா கமகமன்னு வரும். வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்திக்கிட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு 3 தக்காளி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். அந்த தக்காளியும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்ருங்க. அது நல்லா வதங்கின உடனே தயிர் ஒரு 150 ml தயிர் வந்து அது கூட சேர்த்திக்கோங்க. தயிர் நல்லா புளிக்காத தயிராக கெட்டி தயிராக இருந்தால் சரி. அதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு லைட்டாக கொதி வந்தோடனே நமக்கு தேவையான காளானை அதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு காளான் லைட்டாக சுண்டி வரும். சுண்டி வரும்போது தேவையான அளவு நம்ம அரிசி என்ன அளவு அரிசி போடுறோமோ அதுக்கு தகுந்தா போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதி வந்தோடனே அரிசியை தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கோம், அதையும் அதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறி விட்ருங்க. கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டு விசிலை போட்டுட்ருங்க. போட்டுவிட்டு ஒரு விசில் மட்டும், அதிகம் வேண்டாம். ஒரு விசில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணி விட்ருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி மூடியை திறந்து தம் உடச்சிருங்க. ஏன்னா குக்கர்லங்கிறதுனால எல்லாம் இடையில கிண்ட முடியாதனால காளான் நல்லா மேலே இருக்கும். லைட்டாக தம் உடச்சி கீழே இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது கீழேயும் கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு சாப்பாடு கூட வெறும் ஆனியன் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.